வெம்பூரிலே சிப்காட் அமைக்கின்ற பணியை, அதுவும் குறிப்பாக விவசாய நிலங்களை அழித்து வெம்பூருக்கென்று வெம்பூர் ஆடு என்பது தேசிய அளவில் புகழ்பெற்ற ஆடு. இந்த ஆட்டினத்தையும் அழித்து சிப்காட் அமைக்கின்ற பணியை இந்த விடியா திமுக அரசு அரசாங்கத்தை கண்டித்து இங்குள்ள விவசாயிகள் மற்றும் அனைத்து கட்சி நிர்வாகிகள் அனைவரும் இன்றைக்கு மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எங்கள் ஆதரவை தெரிவித்து நாங்கள் நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இதே விளாத்திகுளம் தொகுதிக்குட்பட்ட விளாத்திகுளம் வட்டம் வைப்பார் வருவாய் பகுதியில் கோட்டப்பகுதியிலே தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது என்கின்ற சர்வே எண்ணில் அரசாங்கத்தின் புறம்போக்கு இடத்தில் ஆயிரத்தி முன்னூறு ஏக்கருக்கு மேல் உள்ள இடத்தில் சிப்காட் அமைக்கின்ற பணிக்காக ஏற்கனவே சிப்காட் கணக்கில் அங்கே ஏற்றப்பட்டுள்ளது. அந்த இடத்தை இன்றைக்கு ஆக்கிரமிப்பாளர் கையில் அந்த இடம் இருக்கின்றது. அதற்கு இந்த மாவட்ட நிர்வாகமும் துணை போய்க்கின்ற கொண்டிருக்கின்றது. அங்கெல்லாம் சிப்காட் அமைக்காமல் விமான நிலையத்திற்கு மிக அருகில், துறைமுகத்துக்கு மிக அருகில் இருக்கின்ற அந்த பகுதியிலே சிப்காட் அமைக்காமல் விவசாய நிலங்களை அழித்து இங்கே சிப்காட் அமைக்கின்ற பணியை மிக வேகமாக செய்வதற்கு என்ன காரணம் என்பது தெரியாமல் விவசாயிகள் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதுபோக இந்த பகுதியிலே தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த விவசாயிகள் பெரும்பாலானோர் இருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் இந்த அரசாங்கம் இன்றைக்கு மிரட்டி உங்களுக்கு ஆறு லட்சம் தருகிறோம், ஏதோ பிச்சை போடுவதை போல உங்களுக்கு கூட ரெண்டு லட்சம் கூட்டி எட்டு லட்சம் கூட தருகிறோம், நீங்கள் ஒழுங்காக வாங்கிக் கொள்ளுங்கள், இல்லையேல் உங்களுடைய வங்கி கணக்கில் வரவு செய் வைக்கப்படும் என்றெல்லாம் அந்த அப்பா விவசாயிகளை மிரட்டுகின்ற துணியில் இந்த அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் கண்டிக்கின்ற வகையில் இன்றைக்கு உண்ணாவிரதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வெம்பூரில் சிப்காட் அமைக்கின்ற பணியை இந்த அரசாங்கம் கைவிடாத பட்சத்தில் எங்களுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் ஆரியன் அண்ணன் கடம்பூர் ராஜ் அவருடைய ஆலோசனையை பெற்று கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், நேற்றைய முதல்வர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால தமிழகத்தை ஆள இருக்கின்ற வருங்கால முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் அவருடைய ஆணையின்படி இந்த பகுதியிலே மக்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டம் நடைபெறும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.